King of Glory International Ministries.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதல். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். எதற்கும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை நோக்கி செபியுங்க. இன்றைக்கும் செவ்வைப்படுத்துவார் என்கிற தலைப்பில் தேவ செய்தி. ஆண்டவரே, என் வாழ்க்கை செவ்வையாய் மாறுமா? நிச்சயம் மாறும். ஐயோ, நான் தான் கெடுத்து போட்டேனே. ஆண்டவர் அதை சரி சரிப்படுத்துவார். கர்த்தரிடத்தில் வாருங்கள், நிச்சயமாய் அழகான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தருவார். தேவ செய்தியை கேளுங்க. மார்க் ஏழு வசனம் முப்பத்தி ஐந்து. உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டு அவிழ்ந்தது, அவன் செவ்வையாய் பேசினான். ஆமென். அவன் எப்படி பேசினான்? நம்முடைய பேச்சு சரியா இருந்தாதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவார். ஆமென். Jesus வினிடத்துல ஒரு ஊமையை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் அவனை கை வைத்து அவனை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறார். அவனுடைய வாயின் கட்டு அவிழ்ந்தது, அவன் செவ்வையாய் பேசினான். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நாம நல்லா பேசணும்னா, இன்னைக்கு கூட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய பைபிள் ஒரு ஒரு பாஸ்டர்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு அழகான ஒரு Message போட்டிருந்தாங்க. என்ன? உன் கண் அழகா இருந்தா, உன் கண் சரியானதை பார்த்தால் இந்த உலகத்தை நீ நேசிப்ப. என்ன? உன் கண் நல்லா அழகா பார்த்ததுன்னா, உன்னுடைய வார்த்தை அழகானதாய் நல்லதா இருந்தா, if your words, என்ன, if it is loving words, உலகம் உன்னை நேசிக்கும். ஆமீன். நம்ம நல்ல வார்த்தையை பேச ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், உலகம் நம்மை நேசிக்கும். குடும்பத்துல நல்ல வார்த்தை பேசுறீங்கன்னு வைங்களேன், குடும்பம் உங்களை நேசிக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தையை நம்ம சொல்றோம், அன்பா பேசுறோம், அந்த பிள்ளைகளை அரவணைத்து நம்ம நடத்துறோம், பிள்ளைகள் நம்மை நேசிக்கும். நம்மளை ஒருத்தர் நேசிப்பதற்கு நம்முடைய வார்த்தை மிகவும் முக்கியம். ஆமீன். ஸோ ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய உன் மீது கர்த்தருடைய கரம் வரும் பொழுது இந்த நாவின் கட்டு அவிழ்க்கப்படணும். அப்பதான் நம்ம செவ்வையாய் பேசுவோம். செவ்வையாய் பேச பேச நம்முடைய லைஃப் நல்லதா மாறிடும். அல்லேலூயா. நிறைய பேருடைய வார்த்தை செவ்வையா இருக்காது. அதாவது ஏதாவது அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஆவியே நல்லா பேசாத ஒரு ஆவி. சில ஆட்கள் அப்படி இருப்பாங்க. என்ன, நல்ல ஒரு பாசிட்டிவா பேச மாட்டாங்க, பாசிட்டிவா திங்க் பண்ண மாட்டாங்க, ஆசீர்வாதமான வார்த்தையை பேச மாட்டாங்க. அவங்களுக்கு எதை கொடுத்தாலும் அதுல குறை மட்டும்தான் பார்ப்பாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி ஆட்கள்? எதை கொடுத்தாலும் என்ன தந்தாலும் அவங்க லை அவங்களுடைய வாயில திருப்திகரமான சந்தோஷமான மனமகிழ்ச்சியான வார்த்தை இருக்கவே இருக்காது.
எல்லாருடைய வாழ்க்கையில குறை இருக்கு. குறையே நம்ம பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? என்ன ஆயிரத்தெட்டு குறை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் குறை இருக்கு. எது நிறைவோ அதை பார்த்து சந்தோஷப்பட்டு வாழணும். Praise the Lord. Hallelujah. சபையில நிறைய குறைகள் இருக்கலாம். சபையில என்ன நிறைவோ அதை பார்த்து சந்தோஷப்படணும். ஆமீன். குடும்பத்துல நிறைய குறை இருக்கலாம், புருஷன்ல குறை இருக்கலாம், மனைவியில குறை இருக்கலாம். அந்த குறையே பார்த்து பெருசு பண்ணிட்டு இருக்க கூடாது. எது நல்ல செவ்வையான ஒரு வார்த்தை நமக்கு தேவை. நான் பார்த்துட்டேன், யாரெல்லாம் பாசிட்டிவா பேசுறாங்களோ, சந்தோஷமாய் பேசுறாங்களோ, மகிழ்ச்சியாய் பேசுறாங்களோ, நம்பிக்கையாய் பேசுறாங்களோ, அவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா ஆகிறத பார்க்கிறேன். அலேலூயா, அலேலூயா. அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா நீ பேசுற பேச்சு ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். நம்ம எதை பேசுறோமோ அதை நாமளே வரவழைத்துக் கொள்றோம், நாமளே வரவழைச்சு கொள்றோம். நம்ம பேசுறதை நம்ம மாற்றணும். அதான் இன்னொரு ஒரு வசனம் சொல்லுது பாருங்க, நல்ல ஒரு வார்த்தை. நீதிமொழிகள் வசனம் பதினெட்டு வசனம் இருபத்தி ஒண்ணுல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிற அதன் கனியை புசிப்பார்கள். மரணம் ஜீவன் ரெண்டும் அந்த நாவுல இருக்கு. சொல்லுங்க, நம்முடைய நாவுல என்ன இருக்கு? மரணம் ஜீவன், நன்மை தீமை. சொல்லுங்க, நன்மை தீமை, உயர்வு தாழ்வு. சொல்லுங்க, உயர்வு தாழ்வு, சந்தோஷம் கவலை, இது எல்லாமே நாவுல இருக்கு. ச கவலையை மறந்து சந்தோஷமா பேசி சந்தோஷமா இருக்கலாம். எதுக்கு கவலையை பத்தி பேசிட்டு இருக்கிறது? என்ன எதுக்கு குறையே பார்த்து குறையே பேசுறது? இன்னைக்கு சாப்பாடு இருக்கா போதும், நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு சாப்பாடு இருக்கு, இன்னைக்கு தேவையான ஆசீர்வாதம் இருக்கு, இன்னைக்கு தேவையான காரியங்கள் இருக்கு. ஸோ ஓகே, நான் சில நேரத்தில் சில இந்த ஊருக்கு போகும் பொழுது, இல்லாட்டா ஊருக்கு போயிட்டு அந்த பிள்ளைகள் திரும்பி வர்ற நேரம், அந்த வீட்டில் ஊரில் போன உடனே டுவெண்ட்டி டேஸ் ஹாலிடேயில் வந்தேன். ஒன் ஒரு ஒரு நாள் போயிடுச்சு, இன்னும் நைன்டீன் டேஸ் நைன்டீன் டே தான், என்னது நைன்டீன் டேஸ் தான் இருக்குது. ரெண்டு நாள் போயிடுச்சு, இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் வந்த உடனே இந்த கண்ணெல்லாம் கலங்கிடும். எங்கே அஞ்சு நாள் தான் இருக்குது, அஞ்சு நாள் தான். இல்லை இல்லை, ஒரு மணி நேரம் இருந்தாலும் சந்தோஷமா, அந்த ஒரு மணி நேரத்தை சந்தோஷமா அனுபவி. என்ன எதுக்கு அந்த துக்கத்தின் ஆவி? எதுக்கு அந்த கேலண்டரை பார்க்குற? நீ போன உடனே அங்கேயே இருக்கிற மாதிரி மனசை செட் பண்ணிடு. என்ன சந்தோஷமா இரு. நாளைக்கு நாளைக்கு தானே போக போற. இன்னைக்கு ஏன் கவலை? உன் புருஷனே ஒரு வேளை கவலையா இருந்தா என்ன, ஒரு ஒருவேளை அவர் நீ போகிறதுல சந்தோஷமா இருக்கலாம், எனக்கு தெரியல. அப்பா ஒரு நாள் தான் இருக்கு, சரி ஏசப்பா எப்படியோ எப்படியோ தாக்கு பிடிச்சிட்டோம், எப்படியோ இவ வந்தா முப்பது நாள் வந்தா எப்படியோ இருபத்தி எட்டு நாள் தாக்கு பிடிச்சிட்டோம், கடவுளே இந்த ஒரு நாள் என்னை காப்பாற்றும், வாயை காப்பாற்றும், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி. அப்படியும் சில நேரத்தில் சில சில ஆள் இருப்பான். என்ன ஸோ நீங்களும் அந்த மாதிரி இப்போ ஊருக்கு போய் என்னைக்குடா கிளம்புறது, சே அங்கே போனாலும் அது King of Glory இருக்கும், இங்கே அதுவும் இல்லை, ஒரு சண்டே அது வந்து கொஞ்சம் சிரிச்சுட்டு போகலாம். என்ன ஸோ போய் சிக்கிட்டோமே தெரில, எப்படி ஆறு மாதம்லாம் ஊரில் லீவில் இருக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அன்னைக்கு அன்னைக்கு என்னைக்கு காலையில் ஒரு தம்பி வந்தார். நான் லீவ் டுவெண்ட்டி டேஸ் கேட்டேன் பிரதர், பாஸ்டர் லீவு தரமாட்டேன்ட்டா ரிசைன் பண்ணிட்டேன்றார்.
என்னவா டுவெண்ட்டி டேஸ் லீவ் கேட்டேன், தரல, ரிசைன் பண்ணிட்டேன். என்னடா இப்படி சொல்கிறாரு, வேலை கிடைக்குமான்னு? வேலைலாம் கிடைக்கும் பாஸ்டர். பிரைஸ் அல்லேலூயா. ஆமாம், சந்தோஷம். உன் நாவு எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருக்கட்டும். இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இரு. நாளைக்கு பிரச்சனையை நாளைக்கு பார்த்துக்கலாம். சொல்லுங்க, பிரச்சனை என்ன செய்வோம்? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு அழுதுக்கலாம். இன்னைக்கு நிம்மதியா இருப்போம். அலேலூயா, அலேலூயா. உன் நாவிலே அதிகாரம் இருக்கு. சொல்லுங்க, உங்க நாவில என்ன இருக்கு? அதிகாரம் இருக்கு. நாவில எப்படி அதிகாரம் வந்தது? ஜெபம், ஆராதனை, அபிஷேகம், அந்நிய பாஷை, வேதத்தை வாசிக்கிறது. உங்களால முடிஞ்ச சத்தமா வேதத்தை வாசிங்க, நாவில் அதிகாரம் வரும். ஆமென். வேதத்தை வாசிக்க முடிஞ்சா சத்தமா வாசிங்க. சத்தமான நாலு பேருக்கு நீங்களே சத்தமா, கர்த்தர் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவர்களை செவ்வையாக்குவேன், நான் உனக்கு முன்னே போய். அப்போ உன் நாவுல ஒரு வல்லமை இறங்கும். ஆமென். மனசுல வாசிக்காதீங்க, மனசுல வாசிக்கலாம் தானே. முடிஞ்ச அளவு வாயை திறந்து வாசிங்க. பிரைஸ் அலோன். நல்லா பேச்சு போட்டியில நல்லா பேசணும் அப்படின்னா மனசுலயே பேசுறீங்க. அந்த பிள்ளைகள் என்ன என்ன பேச்சு பேசுறாங்க? Bukit batok சர்ச்சில் ஒரு அழகான ஒரு ஒரு குழந்தை இருக்கு. அவ ஸ்கூல்ல கண்ணகியா நடிக்கிறா போல இருக்கு. அதை வந்து வீட்டில் ட்ரையல் பண்ணுறா, அந்த என்னது ரிஹர்சல் பண்ணி அதை அவங்க ஃபோட்டோ அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. எம்மா கண்ணகி தோத்துருவா போல இருக்கு. ஏசப்பா, அவள் அப்படி தான் பேசுகிறா, இவ்வளோ தான் இருக்கிறா, ஏதோ ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு, யார் அந்த ராஜா, ஏதோ நீதி மாறாத ஏதோ ஒரு பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னா நீ இவ்வளோண்டு இருந்துக்கிட்டு அப்படிதான் பேசி, ஏதோ இந்த சிலம்புல இருப்பது மாணிக்க கற்கள். ஓ, பார்த்தா நமக்கே பயமா இருக்கு, எரிச்சிடும் போல இருக்கு. சரியா? ஸோ அந்த மாதிரி தான் உன் நாவு மாறணும். அது வீட்டில் பண்ணும் பொழுது பாண்டிய மன்னா வேலைக்கு ஆகுமா? ஆகாது. சில வசனத்தை அத்தாரிட்டியோடு வாசிக்கணும். சர்ப்பங்களை எடுப்பேன், தேள்களை மிதிப்பேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பர். அப்படி சொல்ல சொல்ல நாவில் அதிகாரம் வரும். அலேலூயா, அலேலூயா. நம்முடைய ஒவ்வொருத்தருடைய நாவு அதிகாரம் உள்ள நாவு. அலேலூயா. அதனால தான் பாட்டு பாடும்போது நல்ல கையை தட்டி வாயை திறந்து பாடினால் அபிஷேகம் உங்க வாயில இறங்கும். அதான் சிலர் பார்ப்பேன், சில ஆட்களை முன்னாடி நின்றுட்டு இருக்க, நான் கூப்பிட்டே சொன்னேன், ஏம்மா தயவுசெய்து முன்னாடி நிற்க, நல்லா கரத்தை தட்டு பாடுனா தந்தானே. இந்த கை இப்படி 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 எதுக்கு அடிக்க நீ? அதுக்கு அடிக்காமலே இருறேன். இந்த இது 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 என்ன இது? இது ஒரு ஸ்டைலா? லேடிஸ் ஆண்கள் இப்படி அடிச்சு நான் பார்த்ததில்லை. இப்படி அடிச்சிருக்கீங்களா?
ஒரு வல்லமை இறங்கட்டும். Praise the Lord. Hallelujah. வாயில ஒரு அபிஷேகம் இறங்கட்டும். ஆண்டவர் சொல்றாரு, உன் பேச்சு ரொம்ப முக்கியம். ஆமென். உன் பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, நீ நல்லா இருப்ப, ஆசீர்வாதமா இருப்ப, நீ இந்த முறை ஃபெயில் ஆயிட்ட பரவாயில்ல, அடுத்த முறை நீ தான் பெஸ்ட் சொல்லுங்க. சொல்லிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு கர்த்தர் அந்த வார்த்தையை உன் நிமித்தம் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். ஏனென்றால் நீ கர்த்தருடைய ஊழியக்காரன், ஊழியக்காரி. அல்லேலூயா. ஆமென். சினிமா ஜோக்கை கேட்டுட்டு என்ன சிரி சிரிக்கிற, ஆஹா ஆஹா. ஆனா கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லுவோம், வாயில வல்லமை வரட்டும். அல்லேலூயா. வசனத்தை சத்தமா வாசிக்க பழகி கொள்ளுங்க. சங்கீதங்கள் எல்லாம் சத்தமா வாசிக்க பழகி கொள்ளுங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை சத்தமா வாசிக்க பழகி கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போகிறவர், அவர் உன்னோடே கூட இருப்பார். சத்தமா பேசுங்க. ஜெபம் பண்ணும் பொழுதே சத்தமா ஜெபம் பண்றது ரொம்ப நல்லது. ஆமென். தூக்கம் வராது, முதல் பாயிண்ட். ஆமென். அப்படியே நீ அப்படியே துக்கத்துல, துக்கத்தின் மிகுதினால் தூங்கிடுவே. துக்கத்தின் மிகுதினால் என்ன செய்திருவே? தூங்கிடுவே. கர்த்தர் சொல்றார், உன்னுடைய வார்த்தையில ஆண்டவருடைய வல்லமை இருக்கட்டும். அல்லேலூயா. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிற அதன் கனியை புசிப்பார்கள். நீங்க எதை பிரியப்படுறீங்க? ஜீவனை பிரியப்படுறீங்களா, மரணத்தை பிரியப்படுறீங்களா? அப்ப ஜீவனை பிரியப்படனா ஜீவனை ஏற்ற மாதிரி பேசணும். செத்து போன ஆள் அவன் தெரியும், அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துல செத்துருவானாலும் அவன்கிட்ட போய் சொல்லணும், பிரதர் நல்லா ஆயிடுவீங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நமக்கே தெரியும் அவன் செத்து போக போறான்னு தெரியும். ஆனாலும் என்னதான் சொல்லணும்? கர்த்தர் உனக்கு உதவி செய்வார், Jesus வின் நாமத்தில் உனக்கு அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்துரு. ஆண்டவர் அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்திருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நாவிலே தேவனுடைய வல்லமையின் வார்த்தைகள் இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சங்கீதம் எழுபத்தி எட்டு வசனம் எட்டு, இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடி இவைகளை கட்டளையிட்டார். இது சங்கீதம் எழுபத்தி எட்டு வசனம் எட்டு. என்ன அடுத்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்து மற்றும் வசன அதிகாரம் பத்து வசனம் பத்தை நாம் வாசிப்போம். ஆதலால் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் தமது செயல்களையெல்லாம் முடித்திருக்கும் பொழுது அசீரியா ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேன். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய இருதயம் செவ்வைப்படுத்தாமல், உங்களுடைய இருதயம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமல், முரட்டாட்டம் கலகம் இப்படி இருக்குமானால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை செவ்வையாக்க முடியாது.
என் ஆண்டவர் சொல்றாரு, இந்த அசீரியா ராஜாவினுடைய பெருமை நெஞ்சின் வினையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேன். அப்போ ஆண்டவர் நம்முடைய பாதையை, நம்முடைய வாழ்க்கையை செவ்வையாக்கணும்னா நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு பிரியமான இருதயமாய் மாறணும். அல்லேலூயா. மேட்டிமை நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடாது. சரியா? மேட்டிமை இருக்கக்கூடாது, ஒரு எரிச்சல் இருக்கக்கூடாது. வினை வினை பிடிச்சவன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன சரியான வினை பிடிச்சவன், அதான் எவ்வளோ சாப்பிட்டாலும் குண்டாக மாட்டான்னு. சரியா? சரியான வினை பிடிச்சவன் என்ன அப்படி அந்த மாதிரி ஒரு வினையான எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள் உங்க இருதயத்துல இருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனம் அபிஷேகத்துலலாம் நீங்க அதை கண்டுபிடிக்க வேண்டாம். நல்லா தெரியும். ஹலோ, நல்லா தெரியுமா தெரியாதா? உன் இருதயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? அதுல போறாம இருக்கா மனம் திரும்பு. அதுல எரிச்சல் இருக்கா மனம் திரும்பு. அதுல கசப்பு இருக்கா மனம் திரும்பு. என் இருதயம் சரியில்லைன்னு உனக்கு தெரியுதா? ஃபர்ஸ்ட் அதை சரிப்படுத்து, அதுக்கப்புறம் முகத்துக்கு பேரன் லவ்லி போடலாம். Praise the Lord. First இருதயத்தை சரிப்படுத்து. ஆமென். தெரியுமா தெரியாதா? இருதயம் நல்லா இல்லைன்னு தெரியுமா தெரியாதா? ஏம்மா கேட்கிறேன், தெரியுமா தெரியாதா? இருதயம் சரியில்லைன்னு தெரியும் தானே? அப்ப அதை சரிப்படுத்து. அப்பதான் ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை சரிப்படுத்துவார். அது அழகா சொல்றாரு பாருங்க, உன் இருதயத்தை செவ்வைப்படுத்தாமல், தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமல், முரட்டாட்டம், கலகம், என்ன பாவம், அசுத்தம், இச்சை, அவனுடைய பெருமை, நெஞ்சின் வினையும் அவன் கண்களின் மேட்டிமையும். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை ஏன் செவ்வைப்படுத்தப்படலை? இருதயம் சரியில்லை. ஸோ இருதயம் சரியாக என்ன செய்யணும்? முதல்ல உணரணும், உட்கார்ந்து திங்க் பண்ணணும். நான் ஏன் வித்தியாசமா நடக்கிறேன்? என்னால ஏன் நல்லதை சிந்திக்க முடியல? நம்ம சிந்தையில எப்பவுமே தவறானதே வருது, எப்பவுமே நெகட்டிவாவே வருது அப்படின்னா உன்னுடைய அந்த உள்ளான மனுஷன் சரியில்லை. ஆமீன். உள்ளான மனுஷன் சரியில்லை. ஒரு சிங்கத்தின் சரீரத்துல எலி உள்ள நுழைஞ்சிருச்சான். அதாவது எலியின் ஆவி ஒரு சிங்கத்தினுடைய சரீரத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு எலி. ஆனா அது எப்படி சிங்கம் மாதிரி இருக்குமா? பார்க்க சிங்கம் மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய நடவடிக்கைலாம் எப்படி இருக்கும்? அங்க ஒரு குட்டி பூனை ஓடி வந்து ஓன்னுச்சு, சிங்கம் ஓடுது. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா பூனை சிங்கத்தை துரத்துது? ஏன்னா உள்ள என்ன இருக்கு? எலி. அதே அந்த எலிக்குள்ள ஒரு சிங்கத்தின் ஆவி உள்ள வந்துருச்சுன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும்? நாயை கூட துரத்தும், எலியை கூட துரத்தும். ஏன்னா அதுக்குள்ள என்ன இருக்கு? ஆமா, உனக்குள்ள என்ன ஆவி இருக்குன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நீங்க தான் கண்டுபிடிக்கணும். பை உட்காந்து போய் மௌனமா உட்காந்து, புருஷன் நல்லவர் தான், அப்ப ஏன் சண்டை வருது? அவர் கோவப்படலை, அவர் எல்லாமே நமக்கு தர்றாரு. பாவம் அந்த மனுஷன் மாதம் டெய்லி வேலைக்கு போகும்போது பத்து டாலர் வைக்கிறோம், அதுக்கு மேலே வாய் திறந்து கேட்க மாட்டிருக்கார். என்ன அவர் அவர் எல்லாமே நமக்கு தந்துட்டாரு, அதுக்கப்புறம் ஏன் அந்த புருஷனை எனக்கு பிடிக்கல? ஏன் அவர் தலையை போட்டு ஆட்டுறேன், முடியை பிடிச்சி ஆட்டுறேன்? இல்லை, அப்போ யோசிக்கணும். அப்போ யார் மேலே தப்பு? பிள்ளைங்க அமைதியாக இருக்குது, நல்லா படிக்குதுங்க, ஆனால் ஏன் பிள்ளைகளை போட்டு நான் அவ்வளவு திட்டுறேன், அவ்வளவு அடிக்கிறேன்? அந்த புருஷன் யோசிக்கணும், தகப்பன் யோசிக்கணும். நல்லா தானே படிக்குது, நல்லா தானே உட்காந்துருக்கு. இந்த தேசத்தில் பிள்ளைகள் எவ்வளோ ஒழுங்கினமாக இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க சர்ச்சுக்கு வருது, யூத் சர்ச்சுக்கு போகுது, நல்லா தான் பாடு பாட்டு பாடுது, நல்லா தான் ட்ரெஸ் பண்ணுது, நல்லா தான் நடக்குது. அப்போ ஏன் நான் என் குழந்தை மேலே அவ்வளோ எரிச்சலாக இருக்கிறேன்? யார் சரியில்லை? குழந்தை சரியில்லையா? நான் சரியில்லையா? என்ன நாம் ஆராயணுமா ஆராயக்கூடாதா? Praise the Lord. Pastor நல்லா தானே பேசுகிறார், அன்பாக தானே பேசுகிறாரு, ஏன் எனக்கு ஒழுங்காக சர்ச்சுக்கு வர முடியல? பாஸ்டர் சரியில்லையா, நான் சரியில்லையா? ஹலோ பாஸ்டரா? ஹலோ பாஸ்டர் சரியில்லையா, நான் சரியில்லையா? என்ன Church நல்லா தானே இருக்கு? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அந்த Church ஒழுங்கா தானே ஐயா இருக்கு? ம் Singapore இல் ஆண்டவருடைய கிருபையினால the best Tamil சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பெஸ்ட் இங்கிலீஷ், அதாவது இங்கிலீஷ் சர்ச்சில் நம்ம Church பெஸ்ட்டாக தான் மாறும். ஆமேன், அல்லேலூயா. இப்படிப்பட்ட நல்ல சர்ச்சில் உனக்கு உட்கார முடியலையே, அப்போ நீ சரியில்லையா, ஆலயம் சரியில்லையா? ஆமேன். யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். அந்த ஃப்ரெண்டு நல்ல ஆள் தானே, நல்ல ஃப்ரெண்டு தானே, காஃபி வாங்கி கொடுத்தாரு, பிரியாணி வாங்கி கொடுத்தாரு, காசு இல்லாத போது காசு கொடுத்தார். நான் ஏன் அவர்கிட்ட சண்டை போட்டேன்? நான் என்ன வாங்கி கொடுத்தேன்? இல்லையே, ஒன்றும் வாங்கி கொடுக்கலையே, வாங்கி தானே சாப்பிட்டோம். அப்போ ஏன் சண்டை போட்ட? அப்போ யார் கரெக்டு? கரெக்ட் நீ கரெக்டா, உன் ஃப்ரெண்டு கரெக்டா? பேசுங்க, ஃப்ரெண்டு தானே கரெக்டு. அப்போ உனக்கு நீ யாருன்னு உனக்கு கண்டுபிடிக்க தெரியாதா? பாஸ்டர் எனக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னா கையை தூக்குங்க. டைரக்டா ஐஎம் ஐ என்ன என்ன ஹாஸ்பிட்டல் அது? ஐஎம்ஹெச். நீங்க அங்க போக வேண்டிய முதல் ஆள் நீங்க தான். எனக்கு I don't see anything wrong in me, they will see you. Okay, முதல்ல நீ போக வேண்டிய இடம் அதுதான். நான் என்ன செய்தேன் இப்படி அழுவுற பாவி? நேற்று நைட்டெல்லாம் திட்டி அடிச்சு நொறுக்கிட்டு இப்போ வந்து நான் என்ன செய்தேன்? கொஞ்சம் கோபத்தில் அப்படி சும்மா தட்டிட்டேன்.
நீ எங்கே இருக்க வேண்டிய ஆள்? ஐஎம்ஹெச். யாராவது நர்ஸ் இருக்கீங்களா அங்கேருந்து? இந்த சர்ச்சிலேருந்து நிறைய அங்கே வர வேண்டிய ஆட்கள் இருக்கு. சரி, ஹலோ, பிரைஸ் லார்ட். நான் சொல்றது விளங்குதா பிரதர்? விளங்குதா இல்லையா? நமக்கு தெரியணும். என் என் தப்பு எனக்கு தெரியணும், என் குற்றம் எனக்கு தெரியணும், உங்க குற்றம் உங்களுக்கு தெரியணும். அப்பதான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவார். அதான் ஒரு மனுஷன் தன் குற்றங்களை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை விலக்கி காத்தருளும். குற்றங்களை உணர தெரியணும். ஆமென். பிரைஸ் ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்தணும் பிரதர். செவ்வைப்படுத்தினால்தான் கர்த்தர் உன்னை சீயோன் மலையில ஒரு உன்னத நிலைமையில ஒரு ஆசீர்வாதமான நிலைமைக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு வருவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபையை கொடுக்கணும். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஐந்து, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. அல்லேலூயா. நம்ம கண் எப்படி இருக்கணும்? செவ்வையா இருக்கணும். நல்ல கண். ஆமென். நல்ல கண். ஒருத்தர் நல்ல வேதத்தை அதிசயங்களை காணும்படி என் கண்களை என்ன செய்யும்? திறந்தருளும். வேதத்தை யாரெல்லாம் விரும்பி வாசிக்கிறீங்களோ உங்க கண்ணெல்லாம் நல்லா இருக்கும். கடமைக்காக இல்லை, விரும்பி. உண்மையா எத்தனை பேர் வேதத்தை விரும்பி வாசிக்கிறீங்க? இப்போ நாங்கள் நீங்கள் விரும்பி வாசிக்கிறதுக்கு ஒரு ஒரு கைட்லைன் சொல்லுவேன். என்ன? தே வேதத்தை விரும்பி வாசிக்கிறீங்க, ஒரு அதிகாரம்லாம் வாசிக்க மாட்டாங்க. ஹலோ, ஸோ ஒரு ஐந்து அதிகாரம் ஆறு அதிகாரம் வாசிப்பாங்க வேதத்தை விரும்பி வாசிக்கிறவங்க. இப்போ கை தூக்குங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு சொல்லலை, இப்போ கை தூக்குங்க பார்ப்போம். இப்போ பாருங்க எத்தனை பேர்? கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க இங்கே. காட் பிளஸ் you. கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க. அதுதான் வேதத்தை விரும்பி வாசிக்கிறது. பாஸ்டர் எனக்கு வேதம்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு முறையாவது வாசிட்டியா தம்பி? இல்லை. என்ன வயசு? ஐம்பத்தஞ்சு ஆகுது பாஸ்டர். எப்போ ரட்சிக்கப்பட்ட? பாஸ்டர் நான் இளமையிலே ரட்சிக்கப்பட்டுட்டேன், பதினேழு வயசுலேயே. பைபிள் ஒரு முறையாவது வாசித்தியா தம்பி? இல்லை பாஸ்டர். நீ வாசித்தது என்ன? சங்கீதம். ம் வேதத்தை நேசிக்கிறோம் அப்படின்னா மணிக்கணக்கில் வேதத்தை வாசிக்கணும். ஒரு வேளை உங்கள் வேலை அதனால பரவாயில்ல, அட்லீஸ்ட் மினிமம் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ரெண்டு அதிகாரம், நைட்டு ஒரு ரெண்டு அதிகாரம், நாலு அதிகாரம் ஆகிலும் வாசிக்கிறவங்க தான் வேதத்தை நேசிக்கிறவங்க. ஆமேன். ஆமாம், மற்றவங்க வேதத்தை நேசிக்கலை, நீ கடமைக்காக வாசித்துட்டு இருக்க. வாட்ஸ்அப்பு நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஃபோனில் இருக்கிறேன்னு பாரு, எவ்வளோ நேரம் வேதத்தை வாசிக்கிறேன்னு பாரு. வேதம் நாலு அதிகாரம் வாசிக்கிறதுக்கு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம்தான் ஆகும். சில அதிகாரம் அதிகமாக இருந்தால் மேக்சிமம் பதிமூணு நிமிஷம் இல்லாட்டா பதினாலு நிமிஷம் தான் நாலு அதிகாரம். சில நேரத்தில் ஆறு அதிகாரம் வாசித்தலாம் அந்த டைமில். சரியா? ஆனால் அதே சாதாரணமாக வாசிக்கிறது. ஆனால் வேதத்தை கருத்தாய் வாசித்தா ஒரு அதிகாரத்தை வாசிக்கவே பதினஞ்சு நிமிஷம் ஆகிடும்.
ஆமீன். கருத்தாய் வாசித்தால், தியானித்து வாசித்தால் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவே நேரம் ஆயிடும். ஸோ வேதத்தை வாசிக்கிறவர்கள் அதுவும் ஒரு ஒரு கார காரணம் இருக்குது. பாஸ்டர், என்னால் ஒரு அதிகாரத்துக்கு மேலே வாசிக்க முடியலையே, நான் அரை மணி நேரம் அந்த அதிகாரத்திலே உட்கார்ந்துருக்கிறேன். நீ ரொம்ப நேசிக்கிற வேதத்தை. ஆமீன். ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி அப்படியே அப்படியே எடுத்து அப்படியே ருசிச்சு, அது வேதத்தை ருசித்து ருசித்து சாப்பிட்றது. என்ன, அந்த வசனத்தை வாசித்து அது கலர் அடித்து, ஏற்கனவே அதில் ப்ளூ கலர் அடித்தாங்க, இப்போ திரும்ப வாசிக்கிறாங்க எல்லோ கலர் அடிக்கிறாங்க, திரும்ப அடுத்த முறை வாசிக்கிறாங்க கலர் அடித்தாங்க, இப்போ வசனமே தெரியல. அது என்ன வசனம்? நிறைய பைபிள் அப்படித்தான் இருக்கு. அந்த அம்மா ஏன் தான் கலர் அடிக்குதுன்னு தெரியல, சரு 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 சருன்னு அடிச்சு அதுக்கு ஒரு வியாதி போல இருக்கு, பார்க்குற வசனத்தெல்லாம் கலர் அடிக்கணும். இப்போ பைபிளை திறந்தா கண்ணு தெரிய மாட்டிருக்கு. Praise Lord. பரவாயில்ல, வேற பைபிள் வாங்கிக்கோங்க. Praise Lord. இந்த பிள்ளைங்களுக்கு, இந்த எல்கேஜி பிள்ளைங்களுக்கெல்லாம் என்னது, இந்த கே ஒன் கே டூ பிள்ளைங்களுக்கெல்லாம் கலரிங் பண்ணுறோம்ல, நம்ம பெரிய ஆட்கள் கலர் பண்ணிட்டு இருக்கு. சரி, நல்ல நல்லது பண்ணுங்க. Praise Lord. சில பைபிள்லாம் பார்த்தா ஒரே கலர் கலராக இருக்குது. நல்லது, ரொம்ப பிடிக்கும் எனக்கு கலர். நானும் கலர் பண்ணுறேன், ஆனால் தெரிகிற மாதிரி கலர் பண்ணுறேன். Praise Lord. வசனம் வசனமே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதுக்கு கலரிங்? கர்த்தர் நல்லவர். நீதிமொழிகள் மூன்று ஆறு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதை என்ன செய்வார்? செவ்வைப்படுத்துவார். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்தணும். படுத்துவாரா? நிச்சயம் படுத்துவார். செவ்வையாய் மாறும், இன்னைக்கே மாறும். அப்படியே எழுந்து நின்று தேவனை நோக்கி பார்ப்போமா? பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டோம். எத்தனை அற்புதமான தேவன் நமக்கு உண்டு. குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷன் ஆண்டவரிடத்தில் வந்து நிற்கிறான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என் வாழ்க்கையை செவ்வையாக்கும், நான் படுகிற பாடு, நான் வடிக்கிற கண்ணீர் போது ராஜா என்று ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுந்தான். ஆண்டவர் அவனை சுகமாக்கி அனுப்பினார். இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர். இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர். அவருடைய அற்புத அதிசயங்களுக்கு அளவே இல்லை. நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். பரமபிதாவே, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவரே, கெட்டுப்போன நிலைமையிலிருந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை அழகுபடுத்தினவரே, ஆண்டவரே, குழந்தை இல்லாமல் மலடியாயிருந்த அன்னாளின் வாழ்க்கையை அழகுபடுத்தி செவ்வைப்படுத்தி நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க உதவி செய்தவரே, கணவனை இழந்து வாழ முடியாமல் தவித்த ரூத்தினுடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்தினவரே Jesus வே, என் வாழ்வை செவ்வைப்படுத்தினவரே, இன்றைக்கும் ஆண்டவரே என் தொழிலை செவ்வைப்படுத்தும், என் எதிர்காலத்தை சீர்படுத்தும், என் படிப்பிலே வெற்றி தாரும், எனக்கு ஒரு வேலையை கொடுத்து என்னுடைய நிந்தை அவமானத்தை மாற்றும் என்று மன்றாடுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறேன். மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே, இவர்களுக்காய் மன்றாடுகிறேன். இவருடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்தும், இவர்கள் வாழ்க்கையை செவ்வைப்படுத்தும், இவர்களுடைய குடும்பத்தை செவ்வைப்படுத்தும். ஒவ்வொருடைய உறவுகளும், கணவன் மனைவி, மருமகள் மாமியார், ஒவ்வொரு உறவுகளையும் செவ்வைப்படுத்தும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவர் மேலும் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடு, வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடு, சொந்தமாய் தொழில் வைத்திருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். ஊழியர்களை செவ்வையான பாதையில நடத்தி தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் மாற்று. Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நிச்சயம் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். உங்களுக்கு செவ்வையானதை, நன்மையானதை, ஆரோக்கியமானதை தருவார். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.